Hello friends, இன்றைக்கி வீடியோ வெண்டைக்காய் காரக்குழம்பு என்னோடய ஸ்டைலில் புளி ஊற்றாமல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
This video sponsored by Buymote Shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்புன்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன், தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க, நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
இன்றைக்கி வெண்டைக்காய் காரக்குழம்பு, அதாவது புளி ஊற்றாமல் காரக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? வெண்டைக்காயெலாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாங்களா? இப்போது வெண்டைக்காய் வெட்டி வச்சுங்க, இந்த மாதிரி பொடியாக அரிஞ்சிக்கங்க. ஓகேங்களா? இப்போது அதற்கு தேவையான அளவுக்கு வெங்காயமெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். கொஞ்சமாக பூண்டு, கொஞ்சமாக சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை. ஓகேங்களா? இது வந்து மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் அளவு பார்த்தீங்கன்னாக்கா. அதே மாதிரி மீடியம் சைஸில் ஒரு ரெண்டு வெங்காயம், ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. நான் குட்டி குட்டியாக மூணு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? அவ்வளோதாங்க. இது வரைக்கும் தேவையான அளவுக்கு செஞ்சாச்சு. ஏன்னா நம்ம புளி ஊற்ற போகிறதில்ல, அதனால் கொஞ்சம் கூட தக்காளி வச்சு வதக்கிக்கலாம். அதனோட புளிப்பு தன்மை நல்லா கொடுக்கும். அதே சமயம் நல்லா கிரேவியாகவும் இருக்கும் குழம்பு. அதேமாரி வெங்காயம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி நீட் நீட்டாக கொஞ்சம் மெலிசாக அரிஞ்சோம்னா நல்லா குழம்பு வந்து கிரேவியாக கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் அந்த மாதிரி அரிஞ்சிக்குங்க. அடுத்தது தாளிக்க போகலாமா? இப்போது இந்த மாதிரி ரெண்டு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு போட்டுக்குங்க. கடுகு பொரிஞ்சிருச்சு. இப்போ பூண்டையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்குங்க. அடுத்து வெங்காயம் சேர்த்துக்குங்க. நல்லா எண்ணெயில் வதக்குங்க. வெங்காயம் வதங்கிருச்சுங்க. தக்காளி போட்டுடலாம். நல்லா கிளறி விட்டு கொஞ்சம் போல் கல்லுப்பு. ஏன் எதுக்குன்னா நம்ம தக்காளி வதங்கிறதுக்காக. தேவைன்னா அதுக்கப்புறமா சேர்த்துக்கலாம் கடைசியாக. இப்படியே சிம்லேயே கொஞ்சம் வேக வைங்க.
வெண்டைக்காய் வந்து நான் ஃப்ரை பண்ணலைங்க, அப்படியே தான் வச்சுருக்கேன். பச்சையாக வெட்டி அது வந்து அந்த குழ குழப்பு தன்மை கூட இருக்கும், அதனால நான் எண்ணெயில் ஃப்ரை பண்ணல. அதே சமயம் நம்ம இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுக்கு அது கொஞ்சம் நல்லா சப்போர்ட்டாக இருக்கும். அந்த குழ குழப்பு தன்மையோடு நமக்கு கார குழம்பு சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். அதே சமயம் ஃப்ரை பண்ணி போடாமல் போட்டால் இன்னும் சூப்பர். ஓகேங்களா? அதனால் அப்படியே தான் ப பச்சையாக தான் வெட்டி வச்சுருக்கேன். இது என்னோட சின்ன டிப்ஸ். ஓகேங்களா? முடிஞ்சால் நீங்களும் ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்தீங்களாங்க, தக்காளி வெங்காயமெல்லாம் நல்லா குழைய வெந்தாச்சு. ஓகேங்களா? இப்போ நம்ம வெட்டி வச்சுக்கிற வெண்டைக்காயை சேர்த்துடலாம். நல்லா கொஞ்ச நேரம் எண்ணெயிலே வதக்குங்க. கொஞ்ச நேரம் வதக்குங்க. மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே ஃப்ரை பண்ணுங்க. ஓகேங்களா? ஆரம்பத்தில் இருந்த பிசு பிசுப்பு தன்மையெல்லாம் போயிடுச்சுங்க. ஓகேங்களா? இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். அப்படியே லைட்டாக எண்ணெயிலே சிம்மில் வதக்குங்க. ஓகேங்களா? அதனோட குழகுழப்பு தன்மையும் குறைஞ்சிரும். அதே மாதிரி நல்லாவும் இருக்கும் குழம்பும். ஓகேங்களா? இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு மசாலாலாம் போட்டுடலாம். கொஞ்சம் போல் பெருங்காய பொடி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். ஏன்னா எப்போவுமே வந்து கொஞ்சம் நான் எந்த குழம்புலையுமே மஞ்சள் சேர்த்துக்குவேன். ஏன்னா கொஞ்சம் அளவோடு போடுவேன். ஆனாலும் அது கொஞ்சம் நல்லதுன்றதுனால குழம்புல எப்போவுமே கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கிறது நல்லது. இந்த காய்கறியில் இருக்கிற நச்சுத்தன்மைங்க நமக்கு உடம்புக்கு எந்த கெடுதலும் கொடுக்காம இருக்கிறதுக்கு தான் அந்த மஞ்சள் பொடி போடுறேன். ஓகேங்களா? இப்போ அரைச்சி வச்சுக்கிற மசாலா போட்டுருங்க. மிளகாத்தூள் எல்லாம் சேர்த்து தான் அரைச்சி வச்சுருப்பேன். ஓகேங்களா? இப்போ கலந்து விட்டுட்டு தண்ணியை ஊற்றிடுங்க. ஓகேங்களா? கொதிச்சு முடிஞ்சதுன்னா வெண்டைக்காய் காரக்குழம்பு புளி ஊற்றாமல் என்னோடய ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்ச வெண்டைக்காய் காரக்குழம்பு செஞ்சுருக்கேங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா?
அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் காரக்குழம்பு என்னோடய ஸ்டைலில் புளி ஊற்றாமல் செஞ்சுருக்கேன். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சமாக மல்லித்தழை போட்டாச்சு. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் தட்டிட்டு போங்க. Okay friends, thank you.